எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு குறுகிய காலத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இளம் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கர்நாடகாவில் போயிட்டு சிங்கம் அப்படின்னு பேர் வாங்கிட்டு வந்த திரு அண்ணாமலை அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஏன் நம்ம அண்ணாமலையை பற்றி இந்த வீடியோவில் பேசுகிறோம் அப்படின்றதுக்கான காரணம் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு அரசியல் தலைவர் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லா தலைவருக்குமே டக்குன்னு வரல. இப்போ கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அண்ணா கூட பயணிச்சார். அதுக்கப்புறமா தான் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவராக வந்தார். அதே போல் நீங்கள் யாரை எடுத்துக்கிட்டாலும் சரிதான். இப்போ அது அடுத்தபடியாக பெருசாக பிம்பமாக சொல்கிற எம்ஜிஆரை பார்த்தீங்கன்னாலும் சரிதான், ரொம்ப நாள் திரை வாழ்க்கையில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பொது வாழ்க்கையிலையும் வந்து திமுகவில் இணைஞ்சு ரொம்ப நாள் பணியாற்றதுக்கு அப்புறமா தான் தனி கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு பெரிய தலைவராக வர முடிஞ்சுது. நான் சிஎம் வந்ததை பற்றி சொல்ல வரல, அவங்க ஒரு பெரிய தலைவராக, ஐ மீன் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு அவங்க ஃபேமஸ் ஆனதை சொல்ல வரேன். அதே போல் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் ரொம்ப நாள் போராடுறதுக்கு அப்புறமா தான் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்சாங்க. திருமாவளவன் அவர்களும் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாருக்கும் வெளியில் தெரிய ஆரம்பித்தாங்க. அந்த நான் ஏன் எனக்கு ஏன் அண்ணாமலையை பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு யங்ஸ்டர், ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் திடீர்னு அரசியலுக்குள்ளே வராரு. ஒரு மிகப்பெரிய கால், அது ஒரு மிகப்பெரிய முடிவு. ஐபிஎஸ் வேலையை தூக்கி போட்டு நான் போயிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் இல்லை, அது மிகப்பெரிய முடிவு. ஏன்னா ஒரு வெல் செட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் ஆகிருப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை தூக்கி போட்டு வர்றதுன்றது ஒரு அசாத்தியமான திறமை வேணும். அதெல்லாம் வந்து இதில் ஜெயிக்கிறாரு அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தமிழ்நாட்டுக்குள்ளே இது வரைக்கும் நிறைய பாஜக தலைவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கலாம், நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கலாம், எச் ராஜாவை எடுத்துக்கலாம், வானதி ஸ்ரீனிவாசன் எடுத்துக்கலாம். இவங்களாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தாங்க அப்படின்னு நான் மாற்று கருத்து இல்லை. பட் இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு ஜெட்டு வேகத்தில் பிஜேபி எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாரு, பிஜேபினா என்ன அப்படின்றத காமிச்சிட்டாரு அப்படின்றத சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்த ஒரு குறுகிய காலம், ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் தான் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த மீடியா எடுத்தாலும் சரி தான், ஃபர்ஸ்ட்ல எடுத்த உடனே அண்ணாமலை பேர் தான் வரும். டெய்லி அவர் தான் வந்து தலைப்புச் செய்தியாகவே இருப்பார். இப்போ இந்த டிஎம்கே வந்து ஆட்சி அமைக்குது, பிரதான எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஇஅதிமுக தான். பட் ஆனால் தொடர்ந்து அவர் தலைவராக இருக்கிற வரைக்கும் இப்போ அவர் தலைவராகவே இல்லை. அதாவது ப பிஜேபியோட மாநில தலைவராக இருந்தார் தமிழ்நாட்டுக்கு, அதுவே கூட இப்போ இல்லை. ஆனால் இன்னமும் அவர் தாங்க டாக் ஆஃப் the down அப்படின்ற மாதிரி தொடர்ந்து டெய்லியும் அவர் தான் வந்து எதிர்கட்சி. இங்கே அதிமுக டிஎம்கேலாம் இல்லை இல்லை நான் தான் டிஎம்கேவுக்கு அகைன்ஸ்ட், நான் தான் எதிர்கட்சி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைச்சார் அவர் இருந்த தலைவராக இருந்த வரைக்கும். இப்பயும் அதை கட்டமைச்சிட்டு இருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு யங்ஸ்டரை தமிழ்நாடு தக்க வச்சிக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ வந்து அவங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கணும் அந்த ஒரே காரணத்துக்காக தான் வந்து இவங்களை வந்து தலைமையிலேருந்து வெளில இறக்கிட்டு நயினார் நாகேந்திரன் கொடுத்ததா சொல்கிறாங்க. பட் எது எப்படி கொடுத்தாலும் சரி தான், தமிழ்நாட்டு மக்கள் மனசில், ஐ மீன் பொதுவாக யங்ஸ்டர் மனசுல உள்ளே உட்காந்துருக்குது அண்ணாமலை அவர்கள் தாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி அண்ணாமலை பற்றி நம்ம நிறையா விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் யோசிச்சு பாருங்களேன். எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் யாரோ ஒரு குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பிறந்து இவ்வளோ பெரிய ஒரு ஐபிஎஸ் வேலையை தூக்கி போட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டுக்காக வந்து நின்று இன்றைக்கி தமிழ்நாடுல எந்த மூலை முடுக்கில் எந்த சின்ன பசங்களை கேட்டாலும் தெரியும் அண்ணாமலைனா யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் டைமில் தமிழ்நாட்டோட தலைவராக அவர் வந்திருக்காரு அப்படின்றத நீங்கள் எல்லாரும் ஏற்றுன்னு தான் ஆகணும். அவர் ஓட்டு வாங்குறாரு, வாங்கலை, ஜெயிக்கிறாரு, தோக்குறாரு, அது எல்லாத்தையும் விட்டுருங்க. சினிமாவை தாண்டி இன்னைக்கு வந்து ஒருத்தர் எல்லாருக்கும் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சினிமாவாக இருக்கும், அப்படி இல்லைனாக்கா பெரிய பிஸ்னஸ் மேனை கூட இங்கே யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, அப்படி இல்லைன்னா அரசியலில் இருக்கணும். அதுவும் அரசியலில் இருந்துன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியணும் அப்படின்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் ரொம்ப காலமாக இருக்கிற யாரை கேட்டாலுமே, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம், வேல்முருகன் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எங்கள் ஏரியாவில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்கா, அமைச்சரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலே யா எந்த அமைச்சர்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அமைச்சர்னாலே எங்கள் தொகுதியை பொறுத்த அளவுக்கு நாங்கள் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதி, எங்கள் ஏரியாவை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவாங்க, அமைச்சரை பார்க்க போகிறோம்னு சொன்னாலே எம்ஆர்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் எம்எல்ஏவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலே எந்த எம்எல்ஏன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவை பொறுத்த அளவுக்கு எம்எல்ஏனா அது வேல்முருகன் அவர்கள் தான், அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த அளவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் தான். ஸோ that அந்த மாதிரி இவங்களே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு தெரிஞ்சிருப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இப்போ வேல்முருகன் அண்ணன் கூட தனியாக கட்சி வச்சுக்கிறதுனால தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ that டிஎம்கேவில் இருக்க பெரிய பெரிய அமைச்சர்கள் முத கொண்டு தெரியாத தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியுமான்னு எனக்கு தெரியல. பட் அண்ணாமலை அந்த ஷார்ட் டைமில் அந்த வேலையை செஞ்சாருங்க. நான் யார், என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினார் பாருங்க, சிறப்பாக நடத்தினார். யாருன்றத நான் வந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சும்மா டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு முடிவும் சும்மா சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருந்துச்சு, பக்குவமாகவும் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு இன்னைக்கு வந்து பிஜேபினா தமிழ்நாட்டில் இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு முழு காரணம் அண்ணாமலை தாங்க. அண்ணாமலைக்கு தான் அந்த கிரெடிட் போகும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ that இந்த மாதிரி யங்ஸ்டருக்கெல்லாம் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், அவங்கள அடுத்த லெவல் கொண்டு போகணுன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை நம்மளுக்கு யூகிக்க முடியல. பட் அவர் என்னை பொறுத்தளவுக்கு ஆக சிறப்பாக எதிர்கட்சியாக செயல்பட்டார். மிக அறிவார்ந்த சில கருத்துக்களை முன்னாடி வச்சார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that நீங்கள் வந்து அவரை தாக்காத வார்த்தைகள் கிடையாது. எதிர்கட்சிலாம் வந்து அவர் ஆட்டுக்குட்டின்னாங்க, அதுக்கும் அவர் சொன்னார் ஆமாங்க நான் ஆடு தான், அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்குவம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்வளோ இப்போ நீங்கள் அவர் போகிற இடத்துல ஃபுல்லாமே ப்ரெஸ் மீட்டு தான், என்ன மாதிரி கேள்விலாம் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் கூலாக பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார்.
இன்னும் வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க. இவன் ஐபிஎஸ் தானே இருந்தான், எங்கேயோ ஒரு லீக் போல் இருக்காது, எங்கேயோ ஒரு லூஸ் போல் வைக்காமே வந்திருப்பான், எங்கேயோ யார்ட்டாச்சும் ஒரு கை நீட்டிருப்பான்ல, இல்லை ஏதாவது ஒரு இன்ன வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க, ஒன்றுமே முடியல. ஒரு நிர்வாக ரீதியாக அவரை ஒன்றுமே பண்ண முடியல. இன்னும் சொல்ல போனாக்கா எவ்வளோ அண்டர் ரேட்டராக இறங்கி தேட முடியுமோ தேடி பார்த்தாங்க. அந்த வாட்ச் ஒன்று இவங்களுக்கு கிடச்சி போச்சு. அதை ரொம்ப பெரிய பூதாகரமாக சொல்லி கிளப்புனாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு. அதில் கடைசியாக நான் இந்த இதை சொல்லி முடிக்கிறேன். செந்தில் பாலாஜி ஒரு டயலாக் ஒன்று விட்டார். தைரியம் இருந்தால் தைரியமான ஆளாக இருந்தால் மேலே எங்க மேலே கையை வச்சுப்பாரு, தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சமூக வலைதளங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கொச்சியாக பேச வர வர விரும்பலை. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார் செந்தில் பாலாஜி உள்ளே அரெஸ்ட் பண்ண உள்ளே கொண்டு போகும்போது அந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, போ போக்கிரி படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து நெப்போலியன் வந்து பிரகாஷ் ராஜை பற்றி சொல்லுவார், வில்லனை பார்த்து சொல்லுவார் போலீஸாக இருக்கும்போது, ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரை பார்த்தா நீ உச்சா போயிடுடா அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட அந்த வீடியோவில் நடந்ததே சொல்ல மாட்டேங்குது. கொச்சியான செயலாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாமே தவிர, பட் அதை செஞ்சாருங்க அவர். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வீரியம் ரொம்ப வீரியமிக்க தலைவர்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ that அது போல் வந்தவங்களை நம்ம தமிழ்நாடு அரவணைச்சிக்கும் அரவணைச்சிக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ that இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். annamalai ஃபேன் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யங்ஸ்டருக்கும் இந்த வீடியோ போகணும். அது annamalai ஃபேன்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.